அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஏன்னா நன்முயற்சி இருந்து கொண்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சாதனத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். காலம் தாழ்த்தக்கூடாது. கால விரோதம் அப்படின்னு யோகிகள் சொல்கிறாங்க. மகா ஞானிகள்லாம் சொல்கிறது என்னன்னா கால விரோதம், காலத்தை விரயம் பண்ணுறது, காலத்தை காரணம் காட்டுறது, அதை பண்ணக்கூடாது. கால விரோதம் பண்ணக்கூடாது. சதா நன்முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். காலையில் எழுந்தோம், கைகால் முகம் கழுவிட்டு கொஞ்ச நேரமாவது ஒரு பத்து நிமிடமாவது சாதனாதி விதி, பெரியவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஒரு யோகம், தவம், dhyanam, விசாரம், அல்லது சங்கல்ப விகல்பம் இல்லாமல் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கலாம். சும்மா கூட ஒரு இடத்துல அமர்ந்திருக்கலாம். சங்கல்ப விகல்பம் இல்லாமல் இருக்கணும். சங்கல்பம்னா என்ன அப்படின்னா எதையாவது ஒன்று நினச்சிட்டு உட்காந்துருக்கிறது. விகல்பம்னா இதெல்லாம் நம்மளை தொந்தரவு பண்ணுதே, இது இடையூறு பண்ணுதே, இது எப்படி நீக்கிறது அப்படின்னு போட்டு குழப்பிட்டு உட்காந்துருக்கூடாது. சங்கல்பமும் இருக்கக்கூடாது, விகல்பமும் இல்லாமல் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிற நிலை. இது எல்லாமே பழக்கத்துக்கு இல்லாமல் செயல்பாட்டுக்கு வராது. பழக்கம் கொஞ்சமாவது இருக்கணும். ஆத்ம ஞானத்தை பொறுத்தவரை முயற்சி தான், சிறு முயற்சின்னு பேர் அதுக்கு. அது தொடர்ந்து இருக்கணும். தொடர்ந்து அதில் ஏதேனும் ஒரு முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கணும். தவம், ஜபம் பண்ணலாம். நமக்கு பிடிச்ச திருநாமங்கள், தெய்வத்தோட திருநாமங்கள் சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஏதேனும் பெரியோர்கள் சொன்ன மந்திரங்கள். இப்போ பாம்பன் சுவாமி ஒரு manthiram சொல்லியிருக்காரு, அகஸ்தியர் சொல்லியிருக்காங்க, சித்த புருஷர்கள் நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரங்களை நாவசையாமல் ஒரு திடமாக ஒரு மனதோடு உட்கார்ந்து சொல்லி பழகிறது. இந்த மார்க்கம் இப்போ நாம் சொல்லக்கூடிய ஜபம், தபம், மற்ற மற்ற விஷயங்கள்லாம் சன்மார்க்கத்தை சன்மார்க்கத்துக்கு எதிரானதாக தான் உள்ளது. ஆனால் உங்களுக்கு தெளிவு வேணும், உங்களுக்கு ஒரு பிடிமானம் வேணும், உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும், உங்களுக்கு விளக்கு வேணும். ஏதேனும் ஒரு இருளிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு தீக்குச்செலவாது ஒரு விளக்கம் வேணும். அதுக்கு தான் மற்ற மற்ற மார்க்கங்களில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்து அதை தவ வாழ்க்கைக்கு பயன்படுத்தி அதன் பிறகு அதிலிருந்து விலகிக்கலாம். எந்த தெய்வமும் உங்களை வந்து தொந்தரவு பண்ணாது. நீ ஏன் என்ன தானே கும்பிட்ட, இப்போ ஏன் என்னை விட்டுட்டு போன, அதனால் நான் உனக்கு அருள் பாலிக்க மாட்டேன், நான் உனக்கு நல்வழி காட்ட மாட்டேன்லாம் எந்த தெய்வமும் சொல்லாது. தெய்வத்தின் செயல்பாடே நீங்கள் நல்லா புரிஞ்சு தவம் பண்ணி ஒருமைக்கான முயற்சி அதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் நல்ல மேல்வழி, மேல்நிலைன்னு சொல்லுவாங்க. சித்த நிலை, யோக நிலை, தவநிலை, முக்தி நிலை, முமூச்சு நிலைன்னு பேர். இந்த நிலைகள்லாம் கிடைக்கும். அதற்கு நாம் கொஞ்சமாவது உண்மை அன்போடு இறைவனை நாடணும். கடமைக்குன்னு எந்த காரிய வர்த்தனமும் பண்ணாதீங்க. ஜீவகாருண்ய நெறிப்படி மதம், மார்க்கம், சமயம் இன்னும் அநேகமான விஷயங்களில் சொல்லப்பட்ட விடய வாசனைன்னு சொல்லுவாங்க. சில கட்டுப்பாடு, சில கோட்பாடு. அந்த கட்டுப்பாடு கோட்பாடையெல்லாம் sanmargam எதிர்க்கிறது. அது எதிர்க்கிறதுன்னா என்ன? அந்த மார்க்கத்தின் பெயரால் உயிர்களை பலியிடுவது, உயிர்களுக்கு செய்யக்கூடிய தீங்கு, உயிர்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகள், இவைகளை வேண்டான்னு சொல்லுது. மற்றபடி நீங்கள் ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு உயிர்களுக்கு தீங்கு செய்யலைன்னா நீங்கள் இருக்கிறது sanmargam. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் பட்டை போடுவேன், நான் விபூதி விடுவேன், நான் நாமம் இடுவேன், நான் வந்து பொட்டு வைப்பேன். ஆனால் நான் தழுவிக்கொண்டிருப்பது எந்த மார்க்கமாக இருந்தாலும், நான் பின்பற்றுவது எந்த மார்க்கமாக இருந்தாலும், அந்த மார்க்கத்தில் உயிர்களை உயிர்களுக்கான தீங்கு செய்யக்கூடிய, உயிர்களை பலியிடக்கூடிய, உயிர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் தவிர்த்து கொண்டு இருப்பேன் அப்படின்னா நீங்கள் இருக்கிற மார்க்கம் sanmargam. ஏன்னா ஜீவகாருண்யமே சன்மார்க்கத்தின் முதல் நிலையும் கடைநிலையும் அப்படின்னு vallalar சொல்றார். அதுதான், அது உங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, பிற உயிர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, sanmargam என்பது உயிர்களுக்கு யாதொரு தீங்கும் செய்யாத நிலை அனுபவத்தை புரிந்து கொள்ள எவன் ஒருவன் ஆழமாக ஆத்ம ஞானத்தை புரிந்து கொள்ள என்று ஆசைப்படுகிறாரோ அவரே பிற உயிர்களுக்கு ஏற்படும் தீங்கினையும் சரிவர புரிந்து கொண்டால் அதுதான் sanmargam. அந்நிய உயிர்களுக்கு தீங்கு செய்யாமை. அந்த மார்க்கம் என்ன மார்க்கம் சொல்லுங்க? என்ன மார்க்கம்? sanmargam. அந்த மார்க்கத்தை தழுவும் பொழுது சத்மார்க்கம், அதுவே சத்மார்க்கம். அதற்கு நீங்க காரணமாயிட்டீங்க அப்படின்னா சத்புத்திர மார்க்கம்னு ஆயிடும். ஆனா எல்லாத்துக்குள்ளும் இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், sanmargam. என்னது? sanmargam.